சித்தர் சித்தர்கள் என்றால் அறிவு களஞ்சியம், அறிவில் மேன்மை அடைந்தவர்கள், நாலேஜ் ஃபுல் பர்சன் என்று நாம் உணர வேண்டும். பல படிநிலைகள் இருக்கிறது சித்தர் என்றால். ஆசிரியர் என்றால் கிண்டர் கார்டன் என்று சொல்லக்கூடிய கேஜி கிளாஸஸ், அதற்கும் ஆசிரியரே. அடிப்படை ஆசிரியர், அதாவது தொடக்க கல்வி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், உயர்நிலை ஆசிரியர், மேலும் மேல்நிலை, இளங்கலை, முதுகலை, அதை தாண்டி எம்ஃபில், பிஹெச்டி, இந்த மாதிரியாக பல அடுக்குகளை கொண்டுள்ளது. அதை போலவே சித்தர்களிலும் பல அடுக்குகளை கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், உயிரினங்கள் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு. பார்த்தல், கேட்டல், தொட்டு உணர்தல், நுகர்தல், சுவைத்தல், இந்த ஐந்தும் அறிவுகளையும் கொண்டது விலங்கினம். ஆறாவதாக ஒரு அறிவு இருக்கிறது என்றால் அதுதான் மனிதர்களாகிய நமக்கு கிடைத்த பகுத்தறிவு, மனம் என்னும் பகுத்தறிவு. இந்த அறிவை எவ்வாறு வகைப்படுத்துகிறார்கள் என்றால், உற்றறிவு ஆறாவது அறிவு, உணர்ந்தறிவு ஏழாவது அறிவு, கற்றறிவு எட்டாவது அறிவு, காந்தறிவு ஒன்பதாவது அறிவு, தான் பெற்ற அறிவு பத்து, பதினொன்றாம் அறிவு வாலறிவன். இந்த வாலறிவன் என்ற நிலைக்கு ஒரு சித்தர் உயர வேண்டுமென்றால் தன்னுடைய உயிர்காந்த சக்தியை, ஆற்றலை மூலாதாரத்திலிருந்து ஊழ்க பயிற்சி என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியின் மூலமாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்ஞா, சகசாரம் என்று ஏழு நிலைகளை கடந்து வான்காந்த ஆற்றலுடன் இணைக்க வேண்டும். அப்படி இணைத்து உயிரை உடலிலிருந்து பிரித்து விண்ணுலகு சென்று விண்ணுலகை ஆய்வு செய்ய வைப்பது பெரும் சித்தர்கள்.
அதற்கு மேல் அறிவு பெற்றவர்கள் அன்னர்கள் என்று சொல்லப்படுவார்கள். புதுக்கோட்டைக்கு அருகில் சித்தன்னவாசலுக்கு அருகில் அன்னவாசல் என்ற இடத்தில் அதன் அருகாமையில் மெய்வழிச்சாலை என்ற ஒரு சிறு கிராமத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உயிர் பிரிந்தவுடன் ஆணாகினும் பெண்ணாகினும் அவருடைய உயிர் சக்தி பிறப்புறுப்பிலிருந்து வெளிப்படும். ஆனால் அங்கு பயிற்சி பெற்று அந்த இயக்கத்தில் இணைந்தவர்களுக்கு அது வெளிப்படாது என்று சொல்கிறார்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதற்கு மேல் பெருமன்னர்கள், திரு அன்னர்கள், அதாவது கும்பலாக கூட்டமாக பெரும் அன்னர்கள் வாழ்ந்த மலைதான் திரு அன்னர்மலை, திரு அண்ணாமலை, இன்று திருவண்ணாமலை என்று சொல்லப்படுகிறது. இது பதிமூன்றாவது அறிவை பெற்றவர்கள். இதற்கு மேல் இருப்பவர்கள்தான் தெய்வ கண்ணோன் என்று சொல்லப்படும் மிகப்பெரிய சித்தர்கள். இவர்கள் வெறும் கண்ணால் அணுக்களை ஆய்வு செய்யும் வல்லமை படைத்தவர்கள் என்று ஆசிவகம் என்னும் ஒரு மெய்யியல் கோட்பாட்டை ஆய்வு செய்த பேராசிரியர்கள் சாரங்கபாணி, நெடுஞ்செழியன், ராஜேஸ்வரி அம்மாள் இது போன்ற பேராசிரியர்கள் சொல்லியுள்ளார்கள். இதில் பக்தி இலக்கியத்தில் உலகாயுதம் என்ற நூலில் பேராசிரியர் நெடுஞ்செழியன் முனைவர் இவர் அருமையாக விளக்கியுள்ளார். இந்த சித்தர்கள் தான் நமக்கு வானியல், அதாவது விண்ணியல், கணியம் என்ற ஜோதிடக்கலை இவற்றை சொல்லிக் கொடுத்தார்கள். கணிகர் என்பவர்கள் ஜோதிட ஞானம் பெற்றவர்கள்.
வானியல் சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்தவர்கள் அறிவர் சமூகம் என்று சொல்லப்படுபவர்கள். இவர்களே பரவலாக மற்றவர்களால் சமணர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். உண்மையில் அவர்கள் தமிழ் ஆசீவக சித்தர்கள். சமணர்கள் என்றால் சிரமணர்கள் என்று பொருள். அதாவது இந்த பௌத்தம் பௌத்தம் கூட பெரிய அளவில் தொல்லை தந்தது கிடையாது. ஜைனம் கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து கிமு கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரையிலும் ஆசீவகம் என்பது மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் வேரூன்றி இருந்தது. மேலும் இது எங்கெல்லாம் பரவி இருந்ததோ, ஆசி இயம் பரவி இருந்த பகுதிதான் ஆசியா என்று சொல்லப்படுகிறது. அதாவது இன்று இருக்கும் ரஷ்யா முதல் மத்திய ஆசியா மேற்கு கரை வரையிலும் தொடங்கி Malaysia, Singapore, Cambodia, Indonesia, Thailand, Japan, Korea, Australia, மேலும் நியூசிலாந்து வரையிலும் பரவியிருந்தது. இந்த பகுதிகளே ஆசியா என்று சொல்லப்படுகிறது. ஆசி இயம் பரவிய பகுதி ஆசியா. இந்த ஆசிவகம் என்றால் என்ன என்று பார்த்தால் மெய்யியல் கோட்பாடு என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த உலக நிகழ்வுகள் எதுவாகினும் பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், வளர்ச்சி, தாழ்ச்சி அத்தனையும் எதுவாக இருந்தாலும் அவற்றை அறிவியல் நிலையிலேயே நின்று பார்க்க வேண்டும். அறிவியலின்படியே ஒன்றை உற்று உணர்ந்து பார்க்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே மெய்யியல் கோட்பாடு. அதன் பின் தற்செயல் கோட்பாடு என்று சில அமைப்புகள் தோன்றியது.
இவற்றிற்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது மற்கலி கோசலர், பூரணர், நற்கினியார், நரிவிருத்தலையர், வெள்ளழகு ஐயனார், இது போன்ற ஆறு நபர்களால் மிகப்பெரிய அளவில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த ஆசிவகத்திலிருந்து சமகாலத்தில் மற்கலி கோசாலரிடம் பயிற்சி பெற்று இருவர் பிரிந்து சென்று ஜைன மதத்தையும் பௌத்த மதத்தையும் தோற்றுவித்தார்கள். மேலும் இது போன்ற நம்முடைய பழமை, வளமை, ஆற்றல், அறிவுசார் விஷயங்களை மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.